ஹலோ மக்களே, welcome to channel. நான் ஆஷ்மின், நீங்கள் பார்த்துருக்கிறது Ashmin Vlogs. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மள நிறைய பேருக்கு வந்து gold வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்னு தெரியும். ஸோ இந்த 2024 கோல்டை எப்படி பெஸ்ட்டாக வாங்கலாம் அப்படிங்கிறத ஒரு 10 டிப்ஸாக கொடுக்க போகிறேன். ஸோ இது எல்லாத்தையும் நான் இவ்வளோ நாள் gold வாங்கினதுலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்திருக்கேன். ஸோ வாங்க எல்லா டிப்ஸையும் பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, இல்லை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இதே மாதிரிப்பட்ட வீடியோஸ்க்காக. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1 என்னென்னா, நம்ம வாங்குகிற தங்கத்தை எப்படி பார்த்து வாங்குறது. இப்போ வந்து நம்ம வாங்குகிற நகைன்னா அது மோஸ்ட்டாக வந்து 22 கேரட்டாக தான் இருக்கணும். அது போக வந்து நம்ம வாங்குகிற காயின், பிஸ்கெட் அப்படி தான் வாங்குறோம்னா அது வந்து நம்மளுக்கு 24 கேரட்டாக இருக்கணும். ஏன்னா 24 கேரட்டில் வந்து நம்மளுக்கு வந்து gold காயின், பிஸ்கெட்ஸ் இது மட்டும் தான் பண்ண முடியும். நகையை வந்து நம்மளுக்கு பண்ண முடியாது. வாங்குகிற காயின், பிஸ்கெட்டாக இருந்துச்சுன்னா 24 கேரட்டாக இருக்கணும். அதே இது வாங்குகிற நகையாக இருந்துச்சுன்னா 22 கேரட்டாக இருக்கணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து இப்போ டைமண்ட் Jewellery அந்த மாதிரிலாம் வாங்குறாங்க. ஸோ நமக்கு டைமண்ட் எல்லாம் வாங்கும்போது நம்மளுக்கு 18 கேரட்டில் தான் இருக்கும். அதில் வரக்கூடிய gold வந்து நமக்கு 18 கேரட், 18 கேரட் கோல்டாக தான் இருக்கும். ஸோ இதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வாங்குற gold வந்து ஃபஸ்ட்டு 22 கேரட்டான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து அது 22 கேரட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இது கூடவே டிப் நம்பர் 2வையும் சொல்கிறேன். நீங்கள் வாங்குகிற நகையில் வந்து BIS 916 hallmark முத்திரை இருக்குதான்னு சொல்லி பார்த்து வாங்கணும். ஏன்னா இது வந்து BIS அப்படிங்கிறது Bureau of Indian Standard. So இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட். ஸோ இதில் வந்து 916 அப்படிங்கிறது வந்து 91.6% வந்து gold இருக்குது அப்படிங்கிறத ஒரு நகையில் வந்து குறிப்பிடுது. அண்ட் மீதி இருக்கிற அந்த 8.4% சில்வர், காப்பர் அந்த மாதிரிப்பட்ட மெட்டல்ஸ் தான் இருக்குது. நீங்கள் வாங்கின ஜுவல்லரியை பின்னாடி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டான நீங்கள் வாங்கின ரேஞ்சுக்கே எடுத்துப்பாங்க. இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அதை விட கம்மியாக தான் எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் இந்த முத்திரை இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. டிப் நம்பர் 3, நீங்கள் ஒரு கடையில் நகை வாங்குறீங்கன்னா அந்த கடையோட முத்திரை, இப்போ வந்து GRT அப்படின்னா GRTன்னு அதில் இருக்கணும். அப்படின்னா லலிதா அப்படின்னா லலிதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட மார்க்கிங் வந்து அவங்க ஜுவல்லரியோட மார்க்கிங் அந்த ஜுவல்லரியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கூடவே நமக்கு வந்து HUID அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். இது லாஸ்ட் ஏப்ரல்லேருந்து, நான் தப்பாக இல்லைன்னா லாஸ்ட் ஏப்ரல்லேருந்து நமக்கு வந்து ரூலில் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு 6 டிஜிட் நம்பர் வந்து நம்ம வாங்குகிற நகை எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நகையில் வந்து நம்ம வாங்குகிற நகையில் 6 டிஜிட் நம்பர் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. டிப் நம்பர் 4, இப்போ வந்து வேஸ்டேஜ் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி நகைகளை வாங்கணும். அப்படி இல்லைன்னா எந்த கடையில் வந்து வேஸ்டேஜ் கம்மியாக இருக்குதோ ஸோ அந்த கடையில் வாங்கணும். ஸோ இதுதான் டிப் நம்பர் 4. எதனால் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ரிங் வந்து ஒரு கடையில் வாங்கணும்னு வச்சுப்போமே, அது வந்து 2 கிராம் ரிங்கு. ஸோ அதுக்கு வந்து 20% வேஸ்டேஜ் போடுறாங்கன்னு வச்சுப்போம். 20% வேஸ்டேஜில் இப்போ வந்து இருக்கிறது தான். சில கடைகளில் பார்த்தா 20% இருக்குது. ஸோ 20% வேஸ்டேஜ் இருக்குதுன்னு வச்சுட்டோம்னா நான் வாங்குகிற நகைக்கான விலை வந்து அரௌண்ட் 11,500 ரூபாய் போல் வருது 2 கிராமுக்கு. கூடவே நான் வந்து வேஸ்டேஜுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 20% வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட 2,300 ரூபாய் போல் வருது. ஸோ இந்த ரெண்டுத்தையும் கால்குலேட் பண்ணும்போது நகையில் வந்து 5ல் 1 மடங்கு வேஸ்டேஜ்லேயே போயிடுது. ஸோ இதனால தான் சொல்கிறேன், நம்ம நிறைய கடைகளில் வந்து 12%, 11% இந்த மாதிரிலே வந்து ரிங் இருக்கும், ரிங்குக்கான வேஸ்டேஜ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கடையில் நம்ம பார்த்து வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட 8-9% வந்து கம்மி தான் ஆகும். ஸோ அதனால் வேஸ்டேஜ் வந்து கம்மியாக இருக்கிற கடையில் பார்த்து வாங்குங்க.
சில நகைங்களுக்கெல்லாம் நமக்கு வந்து வேஸ்டேஜே கம்மியாக தான் இருக்கும். இப்போ செயின் பேங்கெல்லாம் எடுத்துகிட்டு நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட நகைங்களை பார்த்து வாங்குங்க. இதுதான் டிப் நம்பர் 4. அடுத்த டிப் நம்பர் 5 என்னென்னா, நீங்கள் நகை வாங்கும்போது அதில் கல், எனாமல் இந்த மாதிரி பட்டதெல்லாம் இருக்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வாங்கும்போது ஒரு நகையை வாங்கிடுறோம், அதை வந்து மறுபடியும் மாற்றணும்னு நினச்சோம் அப்படின்னா வந்து விற்கணும்னு நினைக்கிறப்போ நம்ம வாங்கின விலை கூட அந்த நகை வந்து போகாது. ஸோ இதனால தான் கல், எனாமல் இது எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக நகையாக மட்டும் வாங்குங்க. கல் வந்து நம்மளுக்கு 1-2 கல் இருந்துச்சுன்னா ஓகே தான். நம்மளுக்கு வந்து நிறைய கல் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம விற்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே அதில் வந்து லாஸ் ஆகும். கூடவே வந்து நம்மளுக்கு அந்த நகையை பிளட்ஜ் பண்ணணும், அடகு வைக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நம்மளுக்கு வந்து நிறைய நகையில் நிறையா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறையா கல் இருந்துச்சுன்னா வந்து அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஓரளவு கல் எல்லாமே கம்மியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட நகையை வாங்கிக்கோங்க. அண்ட் முக்கியமாக வேக்ஸ் இருக்கிற மாதிரி நகை வாங்காதீங்க. இப்போ நீங்கள் ஒரு நகையை வாங்குறீங்க, அதை வந்து எப்போவுமே உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னா ஓகே. அதே இது நீங்கள் வந்து வாங்கிட்டு நான் டிசைன் பிடிக்கலன்னா ஒரு வருஷத்துலேயோ 2 வருஷத்துலேயோ மாற்றிடுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து வேக்ஸ் இருக்கிற மாதிரி நகையை வாங்காதீங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ரொம்பவே இந்த கழிவுன்னு சொல்லுவாங்க, வேஸ்ட். இப்போ வந்து ஒரு நகையை உருக்கும் போது வந்து அதில் நிறையா வந்து பிடிப்பாங்க. எப்படி சொல்கிறதுக்கு, இவ்வளோ கோல்டை வந்து எடுத்துப்பாங்க, அது வந்து உருகுறதுலேயே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இப்படி வேக்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி, இல்லை ஸ்டோன் இருக்க மாதிரி, இல்லைனா வந்து இனாமல் இருக்க மாதிரி நம்ம வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சார்ஜ்லேயே வந்து நிறைய gold வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் gold வாங்க பாருங்கள். டிப் நம்பர் 6, ஒரு நகையை வாங்குறப்போ அதை வந்து 4-5 கடையில் கம்பேர் பண்ணி வாங்குங்க. இது கேட்குறதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டில் சொல்கிற மாதிரி தான் இருக்கும், பட் இருந்தாலும் இதுதான் உண்மை. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு செயின் எடுத்துப்போம். செயின் வந்து எல்லா கடையிலையுமே ஆல்மோஸ்ட் ஒரே டிசைனில் இருந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் செயின் எடுத்துப்போம். இப்போ நம்ம வந்து ஒரு 4-5 கடையில் ஏறி இறங்கி அவங்களோட எஸ்டிமேஷன் போட்டுட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சவரனுக்கு எடுத்துப்போம், அதோட எஸ்டிமேஷன் நம்ம பார்த்துட்டு வாங்குறப்போ தான் நம்மளுக்கு வந்து எந்த கடையில் பெஸ்ட்டாக இருக்கும், எந்த கடையில் நம்மளுக்கு பெஸ்ட்டாக தருது அப்படிங்கிறது நம்மளுக்கு பர்சனலாக தெரியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு நகை வாங்கும்போது 4-5 கடையில் ஏறி இறங்கி வாங்குங்க, அதில் எந்த தப்புமே இல்லை. அண்ட் மறக்காமல் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். டிப் நம்பர் 7, இப்போ வந்து நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி என்னென்னா, நம்ம gold காயின் சின்ன சின்னதாக வாங்கிட்டு அதை வந்து பின்னாடி ஒரு பெரிய நகையாக பண்ணலாமா அப்படிங்கிறது தான். இப்போது நம்ம gold காயின் வாங்குறதுனா ஓகே தான், நம்ம வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அது என்னென்னா, இப்போ நம்ம வாங்குற gold காயின் எல்லாத்துக்குமே வந்து நம்ம 3% GST கட்டணும். கூடவே சில கடைகளில் வந்து வேஸ்டேஜும் இருக்குது. அது நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 2% இல்லை அதுக்கும் கம்மியாக இருக்கும், இல்லை அதுக்கும் ஜாஸ்தியாக கூட இருக்கும். இது வந்து அந்த கடையை பொறுத்தது. ஸோ அதனால் நம்ம வேஸ்டேஜ் சில கடைகளில் இருக்குது, சில கடைகளில் இல்லை. அதனால் நம்ம கட்டணும். அது போக 3% GST கட்டணும். எல்லா நகைக்கும் தான் 3% GST கட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இங்கே தான் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, இப்போ நம்ம அந்த காயினாக வாங்கியிருக்கோம்ல, இதை கொடுத்து பெரிய நகையை நம்ம பண்ணும்போது அந்த நம்ம பண்ணுற நகைக்கும் நம்ம வந்து செய்கூலி சேதாரம் கட்டணும். கூடவே நம்ம வந்து இந்த GST 3% இருக்குல்ல, ஸோ அதையும் கட்டணும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு 2 GST கட்டணும்? ஸோ இதனால தான் சொல்கிறேன், இந்த காயினாக வாங்குறதை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து காயின் வாங்கவே வேணாம்னு சொல்லலை, எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம காயின் வாங்கி வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து நகையாக வேணும்னா முடிஞ்ச அளவுக்கு அது ஒரு சிட்டோ ஏதோ போட்டு வந்து வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதான் டிப் நம்பர் 7 சொல்கிறேன். நீங்கள் வந்து இது வந்து உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, அது வந்து நம்ம 2 GST கட்டணும். ஸோ அதனால நமக்கு அது பெஸ்ட்டாக இருக்காது அப்படிங்கிறத சொல்ல வரேன். நம்ம 2 தடவை GST கட்டுறதுனால தான் அது வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tip number 8. Tip number 8 என்ன அப்படின்னா, போன பாயிண்டில் சொன்னதுலேருந்து எல்லாருமே வந்து இப்போ கோல்டு காயினே வாங்க வேணாமா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. கோல்டு காயின் வாங்கலாம். இப்போ நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்க போகிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் கோல்டு காயின் வாங்கலாம். அதுக்குமே நீங்கள் 3% GST கட்டணும். நீங்கள் வந்து கோல்டு காயினை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறதுக்கு பதிலாக சாவரன் கோல்டு பாண்டாக நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு GST கட்ட வேண்டாம், செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லை, பாண்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த நீங்கள் வாங்குகிற கோல்டு ரேட் அப்படியே இருக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே உங்களுக்கு வருஷ வருஷத்துக்கு 2.5% வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ அதனால் அதுவும் உங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறீங்கன்னா எதர் நீங்கள் கோல்டு காயின் கூட வாங்கலாம், அப்படின்னு அந்த பாண்ட்ஸ் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 9, நீங்கள் நகைக்கடையில் ஸ்டட் அப்படின்லாம் ரிங் பார்க்கும்போது அங்கே இருக்கிற ஸ்டாஃப் வந்து கண்டிப்பாக ஒரு தடவையாவது அவங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க, இதே ரேஞ்சில் தான் வந்து டைமண்ட் ரிங்கும் இருக்குது, டைமண்ட் ஸ்டட்டும் இருக்குது, நீங்கள் ஏன் அதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படின்னா பாருங்கன்னு சொல்லுவாங்க. இது நான் மோஸ்ட்டாக கேட்ட ஒரு விஷயம்தான். இப்போது எதனால் இதை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போது 1 கிராம் தங்கம் எடுத்துப்போம், அதோட விலை 5700 ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போம். அதே இதை நம்ம வந்து 18 கேரட் gold, நான் முதல்ல சொன்ன மாதிரி டைமண்ட் எல்லாமே நம்மளுக்கு வந்து 18 கேரட்டில் தான் வரும். ஸோ அதனால் 18 கேரட் gold எடுத்துப்போம். அது நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 1 கிராம் வந்து 4600 ரூபாய் போல் வருது. ஸோ இதுலேயே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரி விடுவோம், அந்த டிஃப்ரென்ஸே விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து எடுத்த ரிங்கை வந்து நம்மளுக்கு டிசைன் பிடிக்கல அப்படி ஏதாவது மாற்றணும்னு நினச்சோன்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே கம்மியான விலைக்கு தான் எடுப்பாங்க. நம்மளுக்கு அதுவும் இல்லாமல் இதில் இருக்க ஸ்டோன் வெயிட்டை விட நம்மளோட வேஸ்டேஜ் தான் ரொம்ப ஜாஸ்தியாக வரும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இப்படி வந்து கோல்டு நம்ம கோல்டு தான் வாங்க போகிறோம் அப்படின்னா தாராளமாக கோல்டு வாங்குங்க, இந்த மாதிரி டைமண்ட்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னால் வேணான்னு சொல்லிடுங்க. ஏன்னு கேட்டால் ரிட்டர்ன்ஸ் அவ்வளோவா இருக்காது, ரிட்டர்ன்ஸும் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் இப்போவே யோசிச்சுக்கோங்க, நான் இன்றைக்கி ஒரு டைமண்ட் ரிங் வாங்குறேன். ஸோ இதை நான் நாளைக்கு போய் அவங்ககிட்ட விற்கணும்னு நினச்சா நான் இன்றைக்கி வாங்கின ரேட்டில் விற்க முடியுமா? நாளைக்கு அவங்க எடுத்துப்பாங்களா? கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இது வந்து ஒரு கோல்டு ரிங்கே நான் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு நாளைக்கு கொண்டு போய் அதை மாற்றணும்னு நினச்சா அவங்க வாங்கின விலைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், டைமண்ட் அப்படிங்கும்போது அது அதை விட கம்மியாக தான் இருக்கும். என்ன தான் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே நல்ல ரிட்டன் இருக்கும், நாங்கள் வந்து ரிட்டன் எடுத்துப்போம் அப்படின்னு சொன்னாலுமே அதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருந்துகிட்டே தான் இருக்கும். நான் உங்களை டைமண்டே வாங்க வேணாம்னு சொல்லலை, ஆசைக்கு ஒரு ரிங் வாங்கிக்கோங்க, இல்லை ஒரு ஜுவல் வாங்கிக்கோங்க. பட் அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இல்லை அது வந்து பெனிஃபிஷியலாக இருக்கும், யாரோ ஒருத்தவங்க வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்காதீங்க. அது வந்து ஒரு லாஸ் தான், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ஒரு லாஸ் தான். ஸோ அதனால் டைமண்டை வந்து அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். டிப் நம்பர் 10, பொதுவாகவே நீங்கள் வந்து நகை ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா கோல்டு சிட்டு வச்சுக்கோங்க. கோல்டு சிட்டில் வாங்குற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன் எப்படி சொல்கிறேன்னா, இது வந்து ப்ரமோஷன்லாம் இல்லை. இப்போ வந்து நம்ம ஒரு நகை வாங்குகிறோம் அப்படின்னா அதில் செய்கூலி சேதாரம் இது எல்லாமே கொடுக்க வேண்டியது இருக்குது. அதே இதை நம்ம அந்த எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டோம், ஒரு சிட்டு வச்சு அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கூட அரை கிராம் தான் நம்மளுக்கு அதில் ஆட் ஆகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சிட்டுலேயே வாங்க ட்ரை பண்ணுங்கள்.
அண்ட் அவ்வளோதான் மக்களே, சொன்ன டிப்ஸ்லாம் மறக்காமல் யூஸ் பண்ணி நகை வாங்குங்க. And thanks for வாட்சிங். Love you all. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.